வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு GoalSetting, இலக்கு நிர்ணயித்து செயல்படுதல். இந்த தலைப்பில் நம்மோடு உரையாட இருக்கும் சிறப்பு விருந்தினர் மாணவர்களின் மிகச்சிறந்த ரோல் மாடல்களில் ஒருவராக இருக்கும் திரு நந்தகுமார் ஐஆர்எஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சார். இன்றைய நிகழ்ச்சியில் இலக்கு நிர்ணயித்து செயல்படுவது பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நம்முடைய மாணவர்களிடம் இந்த இயல்பு எந்த அளவுக்கு இருக்குது? மேலை நாடுகளில் ஒரு 7th standard 8th standard லெவல்லே GoalSetting கற்றுக் கொடுத்துட்றாங்க. பட்டு இங்கே வந்து பெரும்பாலும் விருப்பங்கள் இருக்கிறபடியே கோல்ஸாக மாறலன்னு சொல்கிறாங்க. இந்த விருப்பங்களுக்கும் கோல்ஸுக்கும் என்ன வித்தியாசம்? இதை பற்றி உங்களுடைய ஆலோசனை சொல்லுங்கள்.
ஏதாவது நிகழ்ச்சி போகிறப்ப குறிப்பாக இப்போ இந்த ஐஏஎஸ் நிகழ்ச்சியெல்லாம் போகிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து சும்மா அந்த எல்கேஜி யூகேஜி படிக்கிற ஒன்றாவது படிக்கிறப்ப பசங்களை கூப்பிட்டு வந்துடுறாங்க. கேட்டால் இப்போதுலேருந்தே வந்து அப்படின்னு. அதில் GoalSetting வந்து நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் தான் கோல் செட் பண்ணுறாங்க பசங்களுக்கு. ஸோ அது ஏன்னா நம்மளோட ஃபேமிலி சிஸ்டம் அந்த மாதிரி. நம்ம தாத்தா வந்து நம்ம அப்பாவுக்கு பண்ணியிருப்பாரு, அப்பா வந்து நம்மளுக்கு பண்ணுவார், நாம நம்மளோட பசங்களுக்கு பண்ணுறோம். ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஏன்னா நிறைய விஷயங்கள் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் ஒன்று கேள்விப்பட்டது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு விஷயத்த அதை படித்து எங்கே போனாங்க அப்படின்னு வரப்ப சின்ன பசங்களாம் நமக்கு தெரியாது. நம்ம ஊர்லேயே யாராவது ஒருத்தர் ஒரு பிஎஸ்சி படித்தார், ஃபிசிக்ஸ் படிச்சாருன்னா வச்சுக்கோங்களேன். பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தவர் எங்கே வேலை பார்க்குறாருன்னு நம்ம தேடி இருக்க மாட்டோம். அப்பாவோ இல்லை அம்மாவோ இல்லை நம்ம தாத்தாவோ, டேய் அவன் ஃபிசிக்ஸ் படிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ ஐஜி காரில் அட்டாமிக் பவர் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சீனியர் சயின்டிஸ்டாக இருக்கிறான் அப்படின்னு அவங்களுக்கும் தெரியும். இப்போ அங்கே போனதுக்கப்புறம் சம்பளம் நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, பத்தியா இவ்வளோ சம்பளம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறான், நீ என்ன பண்ணு பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படி அப்படின்னு. ஏன்னா படிச்சுட்டு சம்பளம் வாங்குறப்ப நிறைய பெரிய சம்பளமாக இருக்குது. இப்போ அவன் கல்யாணம் முடிச்சா அங்கே ஏதோ குவார்டர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, கல்யாணம் பண்ணிட்டான் அந்த பையன் பார்த்தீங்கன்னா அவன் இப்போ கேவியில் படிக்கிறான் அப்படின்னு சொல்லி என்ன படிச்சு என்ன ஆனாங்க அப்படின்றத நாம நார்மலாக வந்து நம்மளோட அப்பா அம்மா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறப்ப பசங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல. பட் இன்னைக்கு இருக்கிற ஓப்பன் வேர்ல்டில் கோல் வந்து செட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதுவும் குளோபல் லெவலில்.
நான் வந்து லோக்கலாக இருந்துக்கிட்டு ஒரு குளோபல் லெவலில் இன்னைக்கு மல்டிநேஷ்னல் ரீச் பண்ணுறதுன்றது, அது எம்ப்ளாய் ஆகிறதுன்றது ரொம்ப ஈஸி. ஏன்னா முன்னாடியில் ரீச் ஆகணும்னா நாடு விட்டு நாடு போகணும், கண்டம் விட்டு கண்டம் போகிற மாதிரி நாடு விட்டு நாடு போகணும். இன்னைக்கு எந்த நிறுவனத்துலையும் நாம மேலே போய் நம்ம வந்து அந்த பொசிஷனை ரீச் பண்ணுறதுக்கு சிஐஓவோ சிஎஃப்ஓவோ இல்லைன்னா சிஇஓவோ ஆகிறதுக்கான பண்புகள் மேலே இருக்கு. ஆனால் கீழே இருந்து பயணிக்கணும். கோல் செட் பண்ணுறதுன்றது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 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 பிரைமரி கோல். நாம எங்கே போகணும்? இப்போ நம்ம இப்போ ஊருக்கு போனோம், இங்கே திருச்சிக்கு போகிறோம். திருச்சிக்கு போனதுக்கு அப்புறமா திருச்சியில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தில்லை நகர் போகிறோம். தில்லை நகரில் அங்கே 4வது தெருவுக்கு போகிறோம், அங்கே 4ஆம் நம்பர் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு ஒன்று ஒன்றா போகணும். ஸோ அந்த மாதிரி என்னென்னா ஃபர்ஸ்ட் கோல் செட் பண்ணுறப்ப எந்த செக்டாரில் இவங்கெல்லாம் வந்து ஃபினான்ஷியல் செக்டார்லையா, லீகல் செக்டார்லையா, கமர்ஷியல் செக்டார்லையா, இந்த மாதிரி செக்டாரை வந்து அவங்க கோல் செட் பண்ணுறப்ப எங்கே போகணும், அங்கே நான் என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னு வரப்ப பசங்க ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, முதல்ல நீங்கள் அந்த செடியை டிசைன் பண்ணி வெட்டிடாதீங்க, நல்லா வளர விடுங்க. அவங்க காலேஜ் education முடிக்கிற வரைக்கும் அப்புறம் கெரியரை பிளான் பண்ணிக்கலாம். அவங்களுக்கான அந்த பேசிக் வேல்யூஸ் எல்லாத்தையும் டெவலப் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, GoalSetting அப்படின்றது நாம இப்போ இன்னைக்கு எதிர்பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கெரியர் கோல். நிறைய கோல்ஸ் இருக்கு, பர்சனல் கோல்ஸ் இருக்கு, கெரியர் கோல்ஸ் இருக்கு, நம்மளோட பப்ளிக் லைஃப் கோல்ஸ் இருக்கு. இதுல எனக்கு ப்ரிடாமினா என்ன தேவை, எனக்கு இப்போ நான் படிச்சு முடிச்ச உடனே எனக்கு ஒரு கெரியர் கோல் வேணும். கெரியர் கோல் பேஸ் பண்ணி தான் என்னோட லைஃப் கோல்ஸ் எல்லாம் நான் டிட்டர்மின் பண்ண முடியும். ஒரு கிளர்க்காக இருந்துக்கிட்டு நான் வந்து கார் வாங்கணும், பெரிய பங்களா கட்டணும் அப்படின்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அபத்தமா இருக்கும். So I should become some senior executive. ப்ரைவேட்லேயோ இல்லை கவர்மெண்ட்ல ஒரு குரூப் 1 ஆஃபீஸரோ இல்லைன்னா ஒரு குரூப் 2 ஆஃபீஸரோ இல்லைன்னா ஒரு ஆல் இண்டியா சர்வீஸ்ல வரப்ப அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, they will provide all those facilities. So அப்போ கோல் செட் பண்ணுறப்ப என்ன வேணும், நாம என்ன கோல் மனசில் வச்சிருக்கோமோ முதல்ல அந்த டெஸ்டினேஷன்ல ப்ரைமரியா அங்கே போயிடணும். நான் சொன்ன மாதிரி எங்கே போகணுமோ அங்கே போயிடணும். அதுக்கப்புறமா அங்கேருந்து ஃபைனர் திங்ஸ்க்கு மூவ் ஆகணும், எந்த பொசிஷன் போகணும்னு வரப்ப. இதுதான் கோல் செட்டிங்ல ரொம்ப முக்கியமானது. ஆனால் இன்னைக்கு அவுட் ஆஃப் 100 பீப்புளில் கோல் அப்படின்னு கேட்குறப்ப நிறைய காலேஜில், அதுவும் ஃபர்ஸ்ட் இயர்ல போய் அட்ரஸ் பண்ணுறப்ப யாராவது ஒருத்தர் வந்து ஏஞ்சி கொஞ்சம் உங்களோட கோல் என்ன, லைஃப் கோல்ஸ் என்னன்னு சொல்லுங்க, பர்சனல் உங்களோட கெரியர் கோல் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா 100 பேர்ல ஒரு 3-4 பேர் தான் வந்து அவங்களுக்கு கோல் இருக்கு. மிச்சம் இருக்கிற 97%க்கும் அவங்களுக்கு கோல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகா இருக்கு. கெரியர் பிளேஸ்மெண்ட்ல யாராவது ஒருத்தர் வருவாங்க, நம்மளை பிளேஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அது எங்கே கூட்டிகிட்டு போதும், நம்ம வந்து இந்த இதுலலாம் நம்ம இந்த எலிவேட்டரில் போயிட்டு நின்றுட்டோம்னா அதுவாக தூக்கிட்டு போவோம்ல, அந்த மாதிரி அதுவாக தூக்கிட்டு போய் எங்கேயாவது ஹோட்டலில் இறக்கி விட்டுச்சுன்னா அங்கே நடந்து போய்க்கலாம் அப்படின்ற அந்த மாதிரி தான் இருக்கும். இது இல்லாமல் நாம என்ன பண்ணோம், படிக்கட்டில் ஏறுற மாதிரி நினச்சிக்கணும் கோல் அப்படின்றது. படிக்கட்டில் ஏறுற மாதிரி நினச்சிக்கிட்டோம்னா நிச்சயமாக அந்த கோலை நோக்கி மேலேயும் பயணிக்கணும், சைட்லேயும் பயணிக்கணும், இப்படியும் ஒன்று, அதாவது அந்த தூரத்துலையும் பயணிக்கணும். அதுதான் கோல் செட்டிங்கில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயமே. இன்னைக்கு இது ஏன் அது இல்லாமல் இருக்குன்னா, பேரண்ட்ஸோட அவங்களோட கோல் வேறையா இருக்கு, பசங்களோட கோல் வேறையா இருக்கு. இப்போ பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படிச்சு நான் டேரக்டர் ஆகணுன்றான் ஒரு பையன், இல்லை டாக்டர் படிச்சு நான் வந்து டீச் பண்ணோம் அப்படின்றான். இல்லை இந்த மாதிரி ஒரு ஒரு கோலில் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்சிஃபைடாக இருக்கு.
கான்ஃப்ளிக்ஸ்.
இந்த மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கனால தான் இன்னைக்கு கோல் செட்டிங்கில் நிறைய ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகுது. பட் அது ஒரு டிஃப்ரெண்ட் டொமைன்.
ஸோ உங்களுடைய மோட்டிவேஷன் ப்ரோக்ராமில் நான் கேள்விப்பட்டது திருப்பூரில் நினைக்கிறேன், ஒரு தனியாக ஒரு அரசு பள்ளியில் ஒரு மாணவன் அவன் வந்து கொஞ்சம் டைவர்ட்டடாக இருக்கும்போது அவனுக்கு ஒரு கோல் உருவாக்கி அது பள்ளியோட கோலாக மாற்றி ஜெயிக்க வச்சிங்கன்னு கேள்விப்பட்டேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ யூஸ்வலாக நம்மளுக்கு கிளாஸில் வந்து நல்லா படிக்கிற பசங்க தான் கோல்ஸ் செட் பண்ணுவாங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள அவங்களுக்கு நம்ம பாரதியார் மாதிரி வந்து ஒரு தீராத தாகம் சொல்லுவாங்கல்ல, தீராத தாகம், அந்த வேள்வி இருக்கும். வேள்வி what ஆம் இந்த உலகத்தில் பிறந்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே அந்த வேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். மேபி சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் நம்ம அந்த அந்த வேள்வியை வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி வேள்வியில் என்ன ஆச்சுன்னா, அந்த அந்த ஸ்கூல் போகிறப்ப அந்த ஸ்கூலில் வந்து அந்த பையன் வந்து இன்ஃபேக்ட் கொஞ்சம் ரவுடிசம் பிஹேவியர்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் அந்த ஸ்கூல்ல இருக்க எல்லாருமே அந்த பையனை கரிச்சு கொட்டுறாங்க. அவன் வந்து இந்த மாதிரி இந்த பையனால தான் சார் இந்த ஸ்கூல் ரிசல்ட்டு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் சொன்னேன் அந்த பையனை கூப்பிடுங்க அப்படின்னு. நான் சொன்னேன் அந்த பையனை கூப்பிட்டோன்னே அவன்கிட்ட நீங்களாம் போங்க, நான் இந்த பையனை பேசிக்கிறேன், உன்னோட ஆசை தான் என்னடா அப்படின்னு. அவன் என்னை பார்த்தாங்க ஏன் அப்படின்னா, இல்லை நீ சொல்ல என்னதான் ஆசை என்ன, அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. ஆனால் உனக்கு தெரியுமா, நீ வந்து உன்னால வந்து நீ உன் பின்னாடி ஒரு 10 பசங்க வச்சிருக்கியாம, அந்த பசங்களாம் நீ சொன்னா கேட்பாங்களா அப்படின்னு. ஆமா இப்போ என்ன அப்படின்னு. யாராவது நல்லா படிக்கிற பசங்களுக்கு எவனா சொன்னா கேட்குறானா, அவன் வேலை உண்டு அவன் உண்டுன்னு இருக்கான், அவங்கள குறை சொல்ல, அவன் உண்டு அவன் வேலை உண்டு படிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போறான் வரான். ஆனால் நீ சொன்னா ஒரு 10 பேர் கேட்குறான்ல, அப்போ உனக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குல்ல, இந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை ஏன் நீ வந்து பாசிட்டிவாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. பாசிட்டிவா அப்படின்னா இல்லைடா நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, உன்னை வந்து ஸ்கூல் லீடராக மாத்துறேன் அப்படின்னு சொன்னேன். ஸ்கூல் லீடரா எதுக்கு என்ன ஸ்கூல் லீடராக மாத்துறீங்க? இவங்கெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்கன்னா உனக்கு வந்து இந்த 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 பசங்களெல்லாம் வந்து நெகட்டிவாக யூஸ் பண்ணி தான் இந்த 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 பசங்களெல்லாம் வந்து நீ வந்து லீட் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை வந்து ஒரு பெரிய லீடராக பார்க்க முடியுது. ஏன்னா உன்னை 10 பேர் கேட்குறான், 10 பேர் கேட்குறான்னா அந்த 10 பேருக்கு ஒரு 10 பேர் இருப்பான். அதனால why don't you lead அப்படின்னு. பார்க்கலாம் அப்படின்னா, இல்லை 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 நீ கொஞ்சம் வெளில நில்லு அப்படின்னு. அப்புறம் சொன்ன அந்த பிரின்சிபல் சொன்ன உடனே பிரின்சிபல் வந்து ஐயோ இந்த பையனுக்கா அப்படின்னு, முடியவே முடியாது, குடிச்சவரா போயிடுவேன், நான் தான் சொல்கிறேன்ல இந்த பையன் லீடராக போடுங்க. அப்புறம் அவங்க கூப்பிட்டேன், நீ தான் இங்கே ஸ்கூல் லீடரு, நானா நானா அப்படின்னு, நீ தாண்டா அப்படின்னா. அப்புறம் அவன் சொன்னான், அந்த மாதிரி அந்த பிரின்சிபல் கிட்ட சொன்னான், என்கிட்ட சொன்னான், இந்த ஸ்கூல்ல யாராவது என்னால இத்தனை பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க, இந்த ஸ்கூல்ல என்னை மீறி எவனும் ஃபெயில் ஆக மாட்டான், எல்லாரும் பாஸ் ஆகிறதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொன்னான். அந்த வருஷம் அது வரைக்கும் அந்த ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா 60% தாண்டது இல்லை, அந்த வருஷம் 100% தாண்டிடுச்சு.
ஆஹா
100% ஆகினாங்க. அந்த அந்த டீச்சரால் நம்பவே இல்லை, இந்த பையனா சார் அப்படின்னு. அதான் சொன்னேன், நீங்க ஒரு ஆளோட அந்த கெப்பாசிட்டியில என்ன கோல் செட் பண்ணணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவனுக்கு ஒரு லீடர்ஷிப் கெப்பாசிட்டியில் இருக்கு. நீங்க படிக்கிறத மட்டும் தான் பாத்தீங்க, அந்த லீடர்ஷிப் கெப்பாசிட்டிக்கு அந்த கோலை செட் பண்ண அவனுக்கு பெரிய டாஸ்க், ஸ்கூல்ல லீட் பண்றதுக்கான அந்த டாஸ்க்கை கொடுத்துருந்தீங்கன்னா, கோல் கொடுத்துருந்தீங்கன்னா, அவன் லீட் பண்றதுக்கு கெப்பாசிட்டி உங்களால அசஸ் பண்ண முடியல. அங்கதான் நம்மளோட ஃபெயிலியரே இருக்கு. ஸோ கோல் செட் பண்றப்ப கொஞ்சம் பெரிய கோலா வச்சிருக்காங்க, சின்ன சின்ன கோல்ஸ்லாம் வைக்க வேணாம்னு. அந்த அந்த சிஇஓவும் அக்செப்ட் பண்ணாங்க, அந்த ஹெச்எம் அக்செப்ட் பண்ணாங்க. ஒரு நாள் பார்த்தேன் மகாபலிபுரத்துல, அந்த பையன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சிவில் சர்வீஸ் ஆஸ்பயர் பண்றான்.
ஆஹா. பவர் ஆஃப் ரீஃப்ரேமிங் தான். ஒருத்தனை பற்றிய முத்திரையை மாற்றிட்டீங்க, இன்னொன்று GoalSetting கற்றுக் கொடுத்துட்டீங்க.
கரெக்ட்.
இந்த ரெண்டும் பெரிய சாதனை உண்மையிலே. அருமையான ஒரு லைஃப் எக்ஸாம்பிள் சொன்னீங்க சார். மற்ற மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் குழந்தைகள் சின்ன வயதிலிருந்தே ஒரு GoalSetting கற்றுக்கணுன்னா முக்கியமான அம்சங்கள் என்ன இருக்கணும் GoalSetting?
அந்த யூஸ்வலாக கோல் வரப்ப ஃபுட்பால்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நாம அந்த பக்கம் தான் கோல் போடணும்னு வரப்ப நாம அதை நோக்கி பயணிக்கணும். அதான் ஃபர்ஸ்ட் ஒன்று. ஸோ அதனால அதுதான். ஆனால் அதில் டிஃப்ரெண்ட் ரோல் இருக்கிற மாதிரி அந்தந்த இடத்துல நான் இப்போ வந்து ஃபார்வர்ட் ஆடுறப்ப ஃபார்வர்டு ஆடணும், மிட் ஆடுறப்ப மிட் ஆடணும், டிஃபென்ஸ் ஆடுறப்ப டிஃபென்ஸ் ஆடணும். அந்த மாதிரி அந்தந்த இடத்துல ரோல் அவங்கவுங்க அவங்களே மாற்றிக்கணும். எந்தெந்த இடத்துல எங்கெங்கே பயணிக்கிறாங்களோ அங்கே மாற்றி அங்கே போகிறப்ப நிறைய, நான் சொன்ன மாதிரி இப்போ நான் கோலை நோக்கி பயணிக்கிறேன்னா என்ன எனக்கான நிறைய தடைகள் இருக்குல்ல, அந்த தடைகள்லாம் தாண்டி எப்படி பாக்கெட் பண்ணோம் அப்படின்ற சிந்தனை கான்ஸ்டண்ட்டாக அந்த கோலை நோக்கி பயணிக்கிறப்ப அது வந்து கெரியர் கோலாக இருக்கலாம், பர்சனல் லைஃப் கோலாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப் கோலாக இருக்கலாம், இது ஒன்றா இருக்கலாம். நோக்கி பயணிக்கணும். அதில் டிஃப்ரெண்ட் ரோல் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த ரோலில் அங்கங்கே அங்கங்கே ப்ளே பண்ண கற்றுக்கணும். ப்ளே பண்ணுறப்ப நம்மளுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்மளை பிளாக் பண்ணுறதுக்கு இருக்காங்க. அந்த பிளாக் பண்ணுறதெல்லாம் நோக்கி பயணிக்கிறப்ப நம்ம நிறைய டாக்டிக்ஸ்லாம் பயன்படுத்தி கோல் போடுற மாதிரி தான் நம்மளோட லைஃப் கோல்ஸும். ரொம்ப சிம்பிள்.
மிக அருமை சார். GoalSetting என்ற ஒரு அற்புதமான உத்தியை பயன்படுத்தி ஒரு மாணவன் ஒரு பள்ளியே இப்படி மாறுச்சுங்கிற உதாரணத்தோட ரொம்ப அழகாக விளக்கி சொன்னீங்க. இந்த உத்தியை அனைத்து மாணவர்களும் பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம் சார்.